Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை, குருவாரத்தில் நமக்கு இந்த புதிய மாதம் பிறந்திருக்கு. இந்த நல்ல நாளில் 12 ராசி நேயர்களுக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு உண்மையிலே இன்று குரு சந்திர யோகத்தோட இந்த நாள் பிறந்திருக்கிறது. இந்த மாதம் பிறந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு ரொம்பவுமே ஒரு நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்றைய நாள் உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சந்திரன் 7ஆம் இடத்தில் இருப்பதும் ராசியில் குரு இருப்பதும் குரு சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த நாளில் எது செய்தாலும் வெற்றி தான். இன்னைக்கு திதியும் பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி. முருகனுக்கு உகந்த நாளான குரு வாரத்தில் இன்று திருமண யோகத்திற்காக பரிகாரம் செய்பவர்கள், திருமண தடை இருப்பவர்கள் இன்றைய நாளில் முருகப்பெருமானை வணங்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். ஏன்னா 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் இன்று இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பதாகவே அமையும். ரிஷபராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் மற்றும் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திரனின் சஞ்சாரம் தன லாபங்களை கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரிவினைகள் சரியாகும். குடும்ப ஒற்றுமை ஓங்கும். இன்று புதிய முயற்சிகள் வெற்றியடையும். குருவாரம் மற்றும் சஷ்டி திதியான இன்று கந்த சஷ்டி கவசம் படித்து முருகனை வணங்க இந்த நாள் நல்ல நாள். மிதுன ராசி நேயர்கள், ராசிநாதன் புத பகவான் 8ஆம் இடத்திலையும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஒரு சிலருக்கு திருமண விஷயங்களில் தடைகளை ஏற்படுத்தும். காதல் வாழ்க்கையில் பிரிவினைகளை கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு இன்றைய நாளில் நீங்கள் எடுத்த காரியத்தில் குறிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். 5ஆம் இடத்தில் சந்திர பகவானும் மற்றும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவானின் சஞ்சாரம் இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு உறுதுணையாகவே இருப்பார்கள். இன்று 4ஆம் இடத்தில் கேது பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு பூமி சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சஷ்டி திதியில் முருகனை வணங்கலாம். மேலும் இன்றைய நாளில் பைரவருக்கு சென்று தீபம் ஏற்றுவதனால் குடும்ப விஷய தகராறுகள் மற்றும் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த மாற்றங்களை உங்களுக்கு நல்ல முறையில் அது அமைத்து தரும். திருவாதிரை மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்கார பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் 4ஆம் இடத்தில் சஞ்சாரம் துலாம் ராசியில். இன்று இந்த கடகராசி அன்பர்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். சஷ்டி திதியில் குருவாரத்தில் இன்றைய நாளில் நீங்கள் அன்னதானங்கள் மேற்கொள்வது நல்லது. மேலும் இன்றைய நாளில் சிவபெருமான் ஆலயத்தில் அரிசி தானம் செய்ய சந்திரனுக்குண்டான தோஷங்கள் நிவர்த்தியாகும்.
சிம்மராசி நேயர்கள், பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி குரு வாரமான இன்று இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. பல மாதங்களாக இழுபறியில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். குடும்ப ஒற்றுமை ஓங்கும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். இன்று தன லாபங்கள் உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். வண்டி வாகன யோகங்கள் ஒரு சிலருக்கு அமையும். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு அமையும். குழந்தை பாக்கியங்கள் இது சம்பந்தப்பட்ட நல்ல விஷயங்கள் மற்றும் நல்ல ஒரு குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நற்செய்திகளும் இன்று ஒரு சிலருக்கு அமையக்கூடும். சிம்மராசி நேயர்கள் இன்று குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். சஷ்டி திதி மற்றும் குருவாரமான இன்றைய நாளில் பாக்கியத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதனால் சிம்மராசி அன்பர்கள் இன்று முருகப்பெருமானை வணங்குவது நல்லது. கன்னிராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை நன்றாக அமையும். கன்னிராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் சில மன சஞ்சலங்களை கொடுத்தாலும் கூட இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். இரு சக்கர வாகனங்கள் மற்றும் 4 சக்கர வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது இது சம்பந்தப்பட்ட முடிவுகளை இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். இன்று மாலை நேரத்தில் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது கிரக தோஷங்களை விலக்கும். துலாம் ராசி அன்பர்கள், புதிய கடன் முயற்சிகள் புதிய வேலை முயற்சிகள் வெற்றியை தரும். இன்று இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் தீரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று பெண்களுக்கு முன்னேற்றமான நாளாக இருக்கும். புதிய வேலை தேடுவது மற்றும் புதிய வேலையில் சேருவது இன்று உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். புதிய கடன் முயற்சிகளும் வெற்றியை தரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திரன் இன்று உங்கள் ராசியில் இருப்பது சற்று மன கிளேசங்களை உருவாக்கும். மேலும் இன்றைய நாளில் அரிசி தானம் செய்ய சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தீரும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். மேலும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மன பாரங்கள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் சின்ன சின்ன உடல் உபாதைகள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து போகலாம். இன்று ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். பெற்றோர்களின் ஆசீர்வாதத்தோடு இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். முருகன் ஆலய வழிபாடும் முருகனுக்கு அர்ச்சனை செய்வதனாலேயும் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் தனுசு ராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்தாலும் பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இன்று பெண்களுக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
சுக்கிரன் செவ்வாய் இந்த ராசியில் இருப்பதனால் கர்ப்பிணி பெண்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்று குலதெய்வ பிரார்த்தனைகள் செய்ய இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். மகர ராசி நேயர்கள் வேலையில் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இட மாற்றங்கள் மற்றும் பொருளாதாரத்தில் நல்ல மேன்மை, பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் இன்று உங்களுக்கு மன நிறைவை தரலாம். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களால் நற்செய்திகளும் நன்மைகளும் ஏற்படும். அன்னதானங்களும் மற்றும் இன்றைய நாளில் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் கிரக தோஷங்களிலிருந்து உங்களுக்கு நிவர்த்தி கொடுக்கும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தகராறுகளோ சண்டை சச்சரவுகளோ மாறும். சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் நல்ல ஒரு மனதிற்கு நிறைவான நாளாக அமைய விநாயக பெருமானினுடைய வழிபாடுகள் சிறந்தது. சந்திராஷ்டம தினத்தில் இன்றைய நாளில் கும்பராசி நேயர்கள் சிவன் ஆலயத்தில் அரிசி தானம் செய்யலாம். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாரங்கள் தீரும். சின்ன சின்ன குறைபாடுகளும் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று குடும்பத்தில் வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் கிடைக்கும். மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு நன்மையை தரும். இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. அன்னதானங்கள் செய்வதும் மற்றும் முருகன் ஆலய வழிபாடுகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மையை தரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான ஒரு பொது தகவலுக்கு கேள்வி என்ன? ஒரு படிக்கக்கூடிய காலகட்டத்தில் பசங்களுக்கு நம்ம கொடுக்குற இண்டிபெண்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பிள்ளைகள் வந்து அதை தவறாக பயன்படுத்தி கொள்கிறார்கள். இப்போ ஒரு சில பேரண்ட்ஸ் வந்து எங்கிட்டயே சொல்லுவாங்க, அடப்போ நம்மளே போய் மாப்பிள்ளையை தேடுறதும் பொண்ணை தேடுறதுக்கும் அவங்களே பார்த்துக்கிட்டாங்க, ஏதோ நிம்மதியாக இருக்குன்னு. ஸோ இன்றைக்கி பேரண்ட்ஸே என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்கன்னா, பசங்க வந்து நம்மளை தொந்தரவு பண்ணாமல் இருந்தால் போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் நிறைய பேரண்ட்ஸ் இருக்காங்க. பட் ஸ்டில் இன்னும் சில பேரண்ட்ஸ் வந்து கன்சர்வேட்டிவாக இருக்காங்க. ஒரு அப்பா அம்மா பார்த்து ஒரு கல்யாணம் அப்படிங்கிறது பண்ணுறதுல எவ்வளோ நல்லா இருக்கும், நம்ம வந்து சில நல்லது கெட்டதெல்லாம் பார்த்து நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறது. இப்போ இதில் கிரக நிலைகளில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 100 வருட காலம், ஒரு 50 வருட காலம், இந்த காலகட்டங்கள்லாம் எடுத்துட்டீங்கன்னா இதே சூரியன், சந்திரன், சுக்கிரன், செவ்வாய் இதே கிரகங்கள் தான். ஆனால் என்ன மாற்றம், இன்னைக்கு மனிதர்களினுடைய மனநிலையே நிறைய மாறி இருக்கு இல்லையா? அதற்கு இந்த கிரகங்கள் முக்கிய காரணமாக அமைகிறது. எதனால் ஏற்படுகிறதுனா பூமியில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள். இப்போ ஒரு சுனாமி வருது, இல்லை ஒரு எர்த்குவேக் வருது, இல்லைன்னா ஒரு வல்கானிக் இரப்ஷன் வருது. இதில் பூமியினுடைய அந்த அந்த டிகிரிஸ் எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அது எல்லாமே என்ன ஆறுது, மாறிடுது. அப்போ மாறும் பொழுது பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தூரம், சூரியனுக்கும் கிரகங்களுக்கும் இடைப்பட்ட தூரங்கள், இது எல்லாமே வந்து மாறும் பொழுது மனிதனினுடைய மனநிலையும் மாறுகிறது. ஸோ இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய இந்த லைஃப் ஸ்டைல் இதெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நிறைய விதத்தில் நம்மளுடைய மன மாற்றங்களுக்கு இந்த கிரகங்கள் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பெற்றோர்கள் எடுக்க வேண்டிய முடிவு அப்படிங்கும் பொழுது ஒவ்வொருத்தருடைய வீடுகள்லையும் இது மாறுபடும் இந்த முடிவு அப்படிங்கிறது. பட் ஒரு உலகத்திற்கு ஒரு நல்லது இல்லை நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு நல்லது அப்படின்னு சொன்னால் பெற்றோர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் ஆராய்ந்து பார்த்து முடிவெடுப்பது நல்லது திருமண விஷயத்தில். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் அதுவும் பிப்ரவரி மாத பிறப்பு இன்று சஷ்டி திதி குருவாரம் ஒரு நல்ல நாளில் நம்ம ராசி பலன்கள் எல்லாம் பார்த்தாச்சு. மீண்டும் உங்களை சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.